Hello friends, hi, welcome at my YouTube channel Marumagal illam Amrisha's kitchen. இன்றைக்கி எங்களோட ரொம்ப ஜாலியான ஒரு சண்டே ரொட்டீன் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறோம். எங்களோட morning breakfast, afternoon lunch and also evening வந்து நாங்கள் சர்ச்சுக்கு போயிட்டு வெளியே அவுட்டிங் போன வீடியோவுமே இதில் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஸோ வாங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எதுவுமே பண்ணல, அதுக்கு பதிலாக ஜஸ்ட்டு ஜூஸ் மட்டும் போட்டு தான் குடிக்க போகிறோம். அண்ட் கிர்னி ஜூஸ் பார்த்திங்கன்னா நார்மல் கிர்னி ஜூஸ் மாதிரி போடாமல் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் போட்டு லைக் ஃபெலோடா மாதிரி தான் இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு கிர்னி வந்து கட் பண்ணி உள்ளே இருக்க சீடெல்லாம் எடுத்துடலாம். தோலை சீவி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிடலாம். பாருங்கள், சின்ன சின்ன க்யூபாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ குயிக்காக ஜூஸ் பண்ணிடலாம். மிக்சி ஜாரில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கிர்னியை போட்டு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சீனி ஆட் பண்ணல, அதுக்கு பதிலாக ஹனி ஆட் பண்ணுறேன். நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு கிளாஸ் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதை வந்து நல்லா கிரைண்ட் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம கிர்னி ஜூஸ் நல்லா ஸ்வீட்டாக ரெடி ஆகிட்டு இப்போ குயிக்காக மினி ஃபெலோடா பண்ணிடலாம். நேற்று நைட்டே பார்த்திங்கன்னா பாதாம் பிசினும் சப்ஜா சீடும் தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். ஸோ அது பாருங்கள் நல்லா ஊறி போய் இருக்குது. அண்ட் ஆல்சோ ஐஸ்கிரீமும் எடுத்திருக்கேன். ஐஸ்கிரீம் பவுல் எடுத்து வச்சிடலாம். இதில் ஹாஃப் கிளாஸ் அளவுக்கு கிர்னி ஜூஸ் ஊற்றிருக்கேன். ஒரு 2-3 ஸ்பூன் பார்த்திங்கன்னா சப்ஜா சீட் அண்ட் பாதாம் பிசின் ஊற வச்சதை ஆட் பண்ணிக்கிடலாம். இதுவுமே பார்த்திங்கன்னா வயிற்று புண்ணுக்கெலாம் ரொம்ப நல்லது பாதாம் பிசின். அண்ட் ஃபைனலாக பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம், ஒரு ஸ்கூப் ஆஃப் ஐஸ்கிரீம் வச்சுருக்கேன். ஸோ இதுக்கு நானாக வச்சுக்கிட்ட பேர் பார்த்திங்கன்னா மினி ஃபெலோடா. இதுக்கு நீங்கள் என்ன நேம்னாலும் வச்சுக்கலாம். ஸோ இதுதான் எங்களோட மார்னிங் எம்மியான பிரேக்ஃபாஸ்ட்டு. சாப்பிட்டுட்டு குயிக்காக பார்த்திங்கன்னா லஞ்சு ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா மார்னிங்கே எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணல, ஜஸ்ட்டு சிம்பிளாக ஜூஸ் ஓடி முடிச்சாச்சு. ஸோ ஜூஸ் குடிச்சிட்டு பார்த்திங்கன்னா டிவி பார்த்துட்டே மத்தியானம் லஞ்சுக்கு என்னென்ன கட் பண்ணணுமோ எல்லா காயும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஓகே வாங்க, இன்றைக்கி பார்த்திங்கன்னா சிம்பிள் ப்ரான் ரெசிபி தான் பண்ண போகிறோம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா நீங்கள் ட்ரை ரோஸ்ட்டாகவும் பண்ணி எடுக்கலாம், அப்படி இல்லைன்னா செமி கிரேவியாகவும் நீங்கள் எடுக்கலாம். ரெண்டுமே பார்த்திங்கன்னா டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கிறேன். நல்லா சூடான அப்புறமாட்டு ஆயில் ஆட் பண்ணிக்கிடலாம். பார்த்திங்கன்னா நான் கிரேவிக்கு தேவையான பல்லாரி, தக்காளி, இஞ்சி பூண்டு ப்ளஸ் சில்லி எல்லாமே நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த 5 தான் இதுக்குள்ளே மெயின் இன்க்ரீடியன்ட். ஆயில் நல்லா ஹீட் ஆகவும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஆனியன் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிடலாம். நான் பார்த்திங்கன்னா 2 பெரிய சைஸ் ஆனியனை சின்னதாக சாப் பண்ணி எடுத்துருக்கிறேன். ஸோ அதை ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆனியன் வதங்கவும் பார்த்திங்கன்னா தக்காளி ஆட் பண்ணிக்கிடலாம். தக்காளியுமே பார்த்திங்கன்னா 2 பெரிய சைஸ் தக்காளி எடுத்துருக்கிறேன். தக்காளி நம்ம நிறைய போடுறப்ப பார்த்திங்கன்னா டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும் ப்ரான் கிரேவி. உங்களுக்கு தக்காளி டேஸ்ட் அவ்வளோ பிடிக்கல அப்படின்னா சின்ன சைஸ் தக்காளி ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு பதிலாக பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் லெமன் பார்த்திங்கன்னா ஃபைனலாக பிழிஞ்சு விட்ருங்க கிரேவியில். அப்போ அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா தக்காளி வந்து 2 பெரிய சைஸ் ஆட் பண்ணனால லெமன் ஆட் பண்ணல, ரொம்ப புளிப்பாயிரும் கிரேவி. வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம வந்து இஞ்சி பூண்டு தட்டி எடுத்துடலாம்.
வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம தட்டி எடுத்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கிடலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போக வரைக்கும் நல்லா வதக்கிட்டு ஒரு மூடி போட்டு மூடிருங்க, நல்லா வேகட்டும். நான் பார்த்திங்கன்னா 1 கிலோ அளவுக்கு ப்ரான் எடுத்துருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ஒயிட் ப்ரான் தான். ரொம்ப பெரிய சைஸும் இல்லை, ரொம்ப சின்ன சைஸும் இல்லை, மீடியம் சைஸில் உள்ள ப்ரான் தான் எடுத்துருக்கிறேன். ப்ரான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம மசாலா போட்டு ஒரு 5 மினிட்ஸ் மேரினேட் பண்ணிவிட்டு கிரேவியில் ஆட் பண்ணலாம். நீங்கள் அப்படி பச்சையாக ப்ரானை வந்து கிரேவியில் ஆட் பண்ணிங்கன்னா அந்த மசாலா வந்து ஊறவே செய்யாது ப்ரானில். ஸோ வந்து ஃபஸ்ட் எப்போதுமே மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் மேரினேட் பண்ணிவிட்டு கிரேவியில் ஆட் பண்ணுங்கள். சில்லி பவுட்ரு பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ணியிருக்கேன். பொதுவாகவே நான்வெஜ்ஜுக்கு வந்து நம்ம கொஞ்சம் காரம் ஏற்றி போட்டால் தான் அந்த டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும். அண்ட் ஆல்சோ இது நேமே பார்த்திங்கன்னா சில்லி ப்ரான் தான். ஸோ பார்த்திங்கன்னா 2 பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கிறேன். அண்ட் மிளகாய் தூளுமே கொஞ்சம் தூக்கலாக ஆட் பண்ணியிருக்கிறேன். ஃபைனலாக கொஞ்சமாக பெப்பர் ஆட் பண்ணுவோம். ஸோ நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்கும் கிரேவி. ஸோ மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு பார்த்திங்கன்னா லைட்டாக தான் இதில் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஃபைனலாக நமக்கு தேவைன்னா நம்ம வந்து கிரேவியில் ஆட் பண்ணிக்கிடலாம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நல்லா வதங்கிட்டுது. நம்ம இப்போ மசாலா போட்டு எடுத்து வச்சுருக்கிற ப்ரானை பார்த்திங்கன்னா இதில் ஆட் பண்ணிடலாம். ஸோ இந்த ப்ரான் வந்து நான் அந்த மசாலாவோடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அண்ட் அந்த ப்ரான் கிரேவியில் பார்த்திங்கன்னா நம்ம சுத்தமாக தண்ணி ஆட் பண்ண போகிறது இல்லை. நான் ஒரு 2 மினிட்ஸில் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ப்ரான்ஸ்லாம் ஹாஃப் குக்டாக இருக்குது. அண்ட் ஆல்சோ பாருங்கள் எவ்வளோ தண்ணியாக இருக்குது கிரேவின்னு. நம்ம இதில் வந்து சுத்தமாக தண்ணி ஆட் பண்ணல. அந்த ப்ரான் குக் ஆக நேரத்தில் வந்த தண்ணி தான் இது. ஸோ நல்லா பாயில் ஆகட்டும். ஸோ பாருங்கள், ஆஃப்டர் ஒரு 7 மினிட்ஸ் கழித்து நான் ஓப்பன் பண்ணுறேன். எனக்கு வந்து சால்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்து, ஸோ நான் வந்து கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கிட்டேன். அண்ட் ஆல்சோ 2 டீஸ்பூன் அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெப்பர் பவுடர் ஆட் பண்ணியிருக்கிறேன். செமி கிரேவியாக தான் நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ரைஸ்க்கு வச்சு சாப்பிட்றதுக்காக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ஸோ செமி கிரேவியாக இருந்தால் தான் கொஞ்சம் ரைஸ்லேயுமே ஊற்றி சாப்பிட நல்லாயிருக்கும். ஃபைனலாக அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சுது. இப்போ எடுத்து சர்வ் பண்ணிடலாம். நம்மளோட சூப்பரான சில்லி ப்ரான் கிரேவி ரெடி ஆகிட்டுது. இது பார்த்திங்கன்னா சப்பாத்தி அண்ட் ஆல்சோ ஃபார் ரைஸுக்குமே சூப்பராக இருக்கும். ப்ரான் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் வேகக்கூடாது. கரெக்டாக 5 to 7 minutes தான் அதனுடைய டைமு. அதுக்கு மேலே நல்லா குக் ஆச்சுதுன்னா ரப்பர் மாதிரி ஆயிரும். ஸோ டைம் பார்த்துக்கோங்க. வித்தின் 10 மினிட்ஸ்லேயே நீங்கள் எடுத்துடலாம். அப்போனா தான் நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். ஸோ வாங்க சாப்பிட்றலாம். எங்கள் வீட்டு லன்ச் மெனு பார்த்துடலாம். சுட சுட சாதம், மிளகாய் கிள்ளி போட்ட தக்காளி ரசம், காரசாரமான சில்லி ப்ரான் கிரேவி, கொஞ்சமாக தயிர். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு லஞ்ச் மெனு. வாங்க குயிக்காக சர்வ் பண்ணிவிட்டு சாப்பிட்றலாம். சுட சுட சூப்பரான தக்காளி ரசம். இதில் பார்த்திங்கன்னா ஜீரகம், பூண்டு எல்லாமே நான் வந்து தட்டி தான் போட்டிருக்கேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா மிக்சியே நான் யூஸ் பண்ணல. ஈவன் ஃபார் ப்ரானுக்கு கூட நான் தட்டி தான் போட்டேன். இஞ்சி பூண்டு நம்ம தட்டி போட்டு வைக்கிறது பார்த்திங்கன்னா அது ஒரு தனி டேஸ்ட்டு தான். அண்ட் ப்ரான் பார்த்திங்கன்னா செமி கிரேவியாக இருக்கனால நம்ம வந்து பிளேட்டில் வச்சு சர்வ் பண்ண முடியாது. ஸோ நான் ஒரு பவுலில் வச்சுருக்கிறேன். அண்ட் அடிக்கிற வெயிலுக்கு சூப்பராக ஃபைனல் ட்ரிங்காட்டு மோர் வச்சுருக்கிறேன். அண்ட் அந்த மோரில் பார்த்தீங்கன்னா உப்பும் பெருங்காயத்தூளும் போட்டு ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருக்கிறேன். ஸோ ஃபைனல் ட்ரிங்காக குடிக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
சூப்பராக லஞ்ச் முடிச்சுட்டு ஈவினிங் பார்த்தீங்கன்னா சர்ச்சு கிளம்பியாச்சுது. ஸோ சர்ச்சு போயிட்டு அங்கே உள்ள வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன்.
மாஸ் டைமிங் பார்த்தீங்கன்னா ஈவினிங் 6:30. எங்கள் வீட்டிலேருந்து கரெக்டாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும் ட்ராவலிங். ஸோ நாங்கள் எப்போவுமே 6 மணிக்கு ஈவினிங் வீட்டிலேருந்து கிளம்புவோம். கரெக்டாக இருக்கும் மாஸ்க்கு. சென்னையில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த கோயில் தெரியாமல் இருக்க சான்ஸ் இல்லை. ரொம்ப ஃபேமஸான கோயில். நிறைய ஊர்லேருந்து கூட இங்கே வந்து திருப்பயணம் கூட வந்துட்டு போவாங்க. ஸோ ரொம்ப ஃபேமஸான church Saint Thomas Mount. So நாங்கள் இங்கே வர அன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருவிழா நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ ஒரு பயங்கர க்ரௌடாக இருந்தது. அண்ட் இந்த சர்ச்சு பார்த்தீங்கன்னா ஹில் ஸ்டேஷனுக்கு மேலே தான் இருக்குது. ஆனால் நம்ம வந்து கீழேருந்து நடந்து வர வேண்டிய தேவை இருக்காது. ஃபுல்லுமே மலைக்கு மேலே வர ரோடு போட்டிருப்பாங்க. ஈவன் பைக்கு கூட நம்ம மேலேயே பார்க் பண்ணிடலாம். ஸோ மேலே வரைக்கும் வண்டியிலே வந்துடலாம். நடந்து வர மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு வர மாதிரிலாம் இருக்காது. ஸோ சூப்பரான திருவிழா மாஸ் அட்டன் பண்ணோம். மனசுக்கே ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. ஸோ முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேர் எடுத்தாங்க. ஸோ அதுலேயுமே அட்டன் பண்ணிவிட்டு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் டைம் ஃபேவரட் திருவிழா கடைக்கு உள்ளே ஓடியாச்சுது. இந்த திருவிழா கடையெல்லாம் சுற்றி பார்த்தா பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தி வீடியோவாக இருக்குது. ஸோ வந்து நான் அதை பார்ட் 2ன்னு போட்டு செகண்ட் வீடியோவாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி இப்படி தான் எங்கள் நாள் ரொம்ப ஹாப்பியாக போச்சுது. Thank you for வாட்சிங். Keep supporting. See next video. Bye.